தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள மகளிர் அணி சார்பில் மாணவிகள் மத்தியில் பாலியல் தொடர்பான குற்றங்களுக்கு எதிராக விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜய் T V K Vijay cinema துறையில் உச்ச நடிகராக இருந்து வரும் நிலையில் நடிப்பை விட்டு தற்போது முழுவதுமாக அரசியலில் கால்பதித்து வருகிறார். சமீபத்தில் நடிகர் விஜய் தொடங்கிய அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் ஓராண்டு தொடங்கி இரண்டாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்தது. அந்த தொடக்க விழாவின்போது ஹேஷ்டேக் கெட் அவுட் என்ற குறிப்பிடப்பட்டுள்ள பதாகையில் மத்திய, மாநில அரசுகளுக்கு எதிரான குறிப்புகளில் கையெழுத்து இட்டு விஜய் தொண்டர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதன் தொடர்ச்சியாக தற்போது தமிழ்நாடு முழுவதும் அரங்கேறி வரும் பாலியல் குற்றங்களுக்கு எதிராகவும் அவற்றை தடுக்கும் வகையிலும் விரைவில் விழிப்புணர்வு கருத்தரங்கை நடத்த தமிழக வெற்றிக் கழகம் தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தொடரும் பாலியல் குற்றங்கள். தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாக பாலியல் குற்றங்கள் தொடர்பான விஷயங்களை அரங்கேறி வருவதாக பார்க்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது. தொடர்ந்து பள்ளிகளில் மாணவ, மாணவியர்களுக்கு ஆசிரியர்களால் ஏற்பட்ட பாலியல் சீண்டல் போன்றவைகளும் நம் மனதை கவலை அடைய செய்தது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் பாலியல் குற்றங்களை தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு கருத்தரங்கை ஏற்பாடு செய்ய அக்கட்சியின் தலைவர் விஜய் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு பாலியல் குற்றங்களை தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு கருத்தரங்கை நடத்த தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கருத்தரங்கின் மூலம் மாணவிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பாலியல் சீண்டலின்போது எப்படி தப்பிப்பது போன்ற அறிவுரை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ள மகளிர் அணி சார்பில் மாணவிகள் மத்தியில் பாலியல் தொடர்பான குற்றங்களுக்கு எதிராக விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுமக்களுக்கு வேண்டுகோள். முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தலைவர் விஜயால் நியமிக்கப்பட்ட கட்சியின் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர்கள் மட்டுமே தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த அதிகாரம் பெற்றவர்கள். கட்சியால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படாத தனிநபர்களின் கருத்துக்களை புறக்கணிக்குமாறு பொதுமக்களை வலியுறுத்துகிறேன் என தெரிவித்தார். பொதுமக்களின் வலுவான ஆதரவால் தமிழக வெற்றிக் கழகம் வேகமாக வளர்ந்து வருவதாகவும் பல்வேறு முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் குறிப்பிட்டார்..